சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் Patti Sollai Thattatha.
வணக்கம். நம்மள பல பேர் அரசு அலுவலகங்கள்ல சின்ன சின்ன காரணங்களுக்காக நம்மளோட முக்கியமான வேலைகள் அப்படியே நின்னு போறத பார்த்திருப்போம். அப்படி ஒரு சிக்கலுக்கு ஒரு உயர் நீதிமன்ற தீர்ப்பு எப்படி ஒரு தெளிவான வழியை காட்டுச்சுன்னு தான் இப்போ நாம பார்க்க போறோம். இதுதான் இன்னைக்கு நாம அலச போற ரொம்ப முக்கியமான கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய சொத்து, ஆனா அதை விற்க ஒரு அதிகாரி முடியாதுன்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில சட்டம் என்ன சொல்றது? வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும்னு நீதிமன்றத்துக்கு போனவர் தான் கே விக்னேஸ்வரன். இப்போ நீங்க திரையில பாக்குறது அவர் தாக்கல் செஞ்ச அந்த வழக்கு மனுவோட மொத பக்கம். இந்த ஒரு மனு ஒரு பெரிய சட்ட போராட்டத்துக்கு எப்படி தொடக்க புள்ளியா இருந்துச்சுன்னு பாப்போம்.
சரி, இந்த வழக்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரிஞ்சுக்கலாம். முதல்ல பத்திரப்பதிவு ஏன் மறுக்கப்பட்டது, அப்புறம் அதுக்கு காரணமா சொல்லப்பட்ட அந்த பதிவு செய்யப்படாத உயிலோட பின்னணி என்ன, அதுக்கு அடுத்து ஒரு சார் பதிவாளரோட அதிகாரம் என்ன, ஒரு கோர்ட்டோட அதிகாரம் என்னன்னு பார்த்துட்டு கடைசியா உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு என்ன சொல்லுச்சுன்னு விரிவாக அலசுவோம்.
முதல்ல இந்த கதையோட ஆரம்பத்துக்கு போவோம். கே விக்னேஸ்வரனுக்கு ஒரு சொத்து பரம்பரையா கிடைக்குது. அதான் அவரு விற்க முயற்சி செய்யும்போது தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. பிரச்சனையோட ஆணிவேரே இதுதான். விக்னேஸ்வரன் தன்னோட சொத்தை விக்கிறதுக்காக பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு போறாரு. ஆனா அங்கிருந்த சார் பதிவாளர் இத பதிவு செய்ய முடியாதுன்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிட்டாரு. இந்த ஒரு மறுப்பு தான் இந்த வழக்க உயர்நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்கு.
சரி, அந்த சார் பதிவாளர் ஏன் அப்படி சொன்னாரு? அதுக்கு காரணம் அந்த சொத்து விக்னேஸ்வரனுக்கு எப்படி வந்துச்சுங்கிற விஷயத்துல தான் இருக்கு. வாங்க அந்த சொத்தோட ஹிஸ்டரிய கொஞ்சம் பார்க்கலாம்.
இந்த சொத்தோட கதை ரொம்ப சிம்பிள். அம்மா பொண்ணுன்னு ஒருத்தங்க அந்த சொத்தை வாங்குறாங்க. அவங்களுக்கு வாரிசு இல்லாததால தன்னோட சகோதரியோட பேரனான விக்னேஸ்வரனுக்கு ஒரு உயில் மூலமா அந்த சொத்தை எழுதி வைக்கிறாங்க. இதுல என்ன சிக்கல் வந்திருக்க முடியும்?
இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. அம்மா பொண்ணு எழுதின அந்த உயில் சட்டப்படி செல்லுபடியாகும். ஆனா அத அவங்க அரசு பத்திரப்பதிவு அலுவலகத்துல அதிகாரப்பூர்வமா பதிவு செய்யல. இந்த ஒரு டெக்னிக்கல் காரணத்தை வச்சுதான் சார் பதிவாளர் அந்த விற்பனை பத்திரத்தை பதிவு செய்ய மறுத்திருக்காரு.
இந்த இடத்துல தான் சட்டத்தோட மிக முக்கியமான ஒரு கேள்வி எழும்புது. ஒரு சார் பதிவாளரோட வேலை என்ன, ஒரு நீதிபதியோட வேலை என்ன, ரெண்டு பேரோட அதிகார வரம்புகள் என்னென்னு தெளிவா பார்க்கணும்.
இப்போ திரையில பாருங்க, இது ரொம்ப தெளிவா விளக்கப்பட்டிருக்கு. சார் பதிவாளரோட வேலை ஆவணங்கள் சரியா இருக்கா, கையெழுத்து போட்டவங்க சரியான ஆட்களான்னு பாக்குறது மட்டும்தான். ஆனா ஒரு உயில் உண்மையானதா இல்ல போலியானதான தீர்ப்பு சொல்ற அதிகாரம் எல்லா ஆதாரங்களையும் விசாரிச்சு தீர்ப்பு சொல்ற உள்மியல் நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்கு.
இப்ப நாம இந்த வழக்கின் உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். உயர் நீதிமன்றம் இந்த சிக்கலை எப்படி அணுகுச்சு, நீதிபதி என்ன சொன்னாருன்னு பார்க்கலாம் வாங்க. சார் பதிவாளர் தரப்புல வைக்கப்பட்ட வாதம் இதுதான். இந்த will register பண்ணப்படல, அதனால சட்டப்படி இத எங்க ஆபீஸ்ல ஏத்துக்க முடியாது. இது மேலோட்டமா பாக்குறதுக்கு சரி மாதிரி தெரியலாம், ஆனா சட்டப்படி இது சரியா?
இங்கதான் உயர்நீதிமன்றம் ஒரு தெளிவான நச்சுன்னு ஒரு கருத்து சொல்லுச்சு. இந்த ஒரு வரிதான் இந்த வழக்கின் ஒட்டுமொத்த சாராம்சமே. அதாவது, ஒரு உயில விசாரிக்கிறது கோர்ட்டோட வேலை, அது சார் பதிவாளரோட வேலை இல்லைன்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இந்த முக்கியமான தீர்ப்புக்கு நீதிமன்றம் சில காரணங்களையும் அடுக்கிருச்சு. ஒரு உயில் உண்மையானதா இல்லையான்னு முடிவு செய்கிறது நீதிமன்றத்தோட வேலை. அது மட்டும் இல்லாம இந்த உயில் சென்னைக்கு வெளியே எழுதப்பட்டதால அத கட்டாயமா பதிவு செய்யணும்னு சட்டத்துல இடமில்ல. அதனால பதிவு செய்யலங்கிற ஒரு காரணத்தை மட்டுமே சொல்லி பதிவை மறுக்கிறது ஒரு அதிகாரி தன் அதிகார வரம்ப மீறி செயல்படுறதுக்கு சமம்னு நீதிமன்றம் தெளிவுபடுத்திருச்சு.
இவ்ளோ வாதங்களுக்கு பிறகு கடைசியா என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டது, விக்னேஸ்வரனோட நிலைக்கு என்ன ஆச்சுன்னு பாப்போம். திரையில நீங்க பாக்குறது தான் அந்த இறுதி தீர்ப்போட அதிகாரப்பூர்வ ஆவணம். இது விக்னேஸ்வரனுக்கு சாதகமான தீர்ப்பு வந்ததற்கான நேரடி ஆதாரம். நீதிமன்றத்தோட உத்தரவு ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. விக்னேஸ்வரனோட மனு ஏத்துக்கொள்ளப்பட்டது. சார் பதிவாளரோட மறுப்பு உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம அடுத்த ரெண்டே வாரத்துக்குள்ள விக்னேஸ்வரனோட விற்பனை பத்திரத்தை பதிவு செய்யணும்னு ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த ஒரு வழக்கத்திலிருந்து நாம எல்லோரும் கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் இதுதான். ஒவ்வொரு அரசு அதிகாரிக்கும் ஒரு குறிப்பிட்ட அதிகார வரம்பு இருக்கு. அந்த வரம்ப மீறி ஒரு நீதிபதி மாதிரி அவங்க செயல்பட முடியாது.
இந்த தீர்ப்பு விக்னேஸ்வரன்ட்ட கிடைச்ச வெற்றி மட்டுமல்ல, இது மாதிரி அதிகார வரம்பு மீறல்களை சந்திக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு முக்கியமான வழிகாட்டி. இது நம்ம மனசுல ஒரு கேள்வியை எழுப்புது. நிர்வாகத்துக்கும் அதிகாரத்துக்கும் இடையான அந்த மெல்லிய கோடு எங்க வரையப்பட்டிருக்கு? இத பத்தி நாம சிந்திக்கிறது நம்ம உரிமைகளை பாதுகாக்க ரொம்பவே உதவும்.